வணக்கம். முகம் அழகாக பிரகாசிக்க ஒரு ஃபேஷியலை பற்றி இப்பொழுது பார்ப்போம். பழக்கூழ் ஃபேஷியல். ஆப்பிள் விழுது, தக்காளி விழுது, தர்பூசணி விழுது மூன்றையும் சம அளவு எடுத்து கலக்கி பஞ்சில் முக்கி முகத்தில் பூச வேண்டும். இதனால் முகம் நல்ல பிரகாசமாகவும் குளுமையாகவும் இருக்கும். கொட்டை நீக்கிய பேரிச்சம்பழம் ஒன்று, உலர்ந்த திராட்சை பழம் இவற்றை ஒரு நாள் முழுவதும் வெந்நீரில் ஊற வைக்க வேண்டும். பிறகு அதை அரைத்து கலவையுடன் அரை ஸ்பூன் பப்பாளி பழக்கூழை கலந்து கொள்ளவும். இதை முகத்திற்கு ஃபேஸ் பேக் போல போட்டு இருபது நிமிடம் கழித்து முகத்தை கழுவ வேண்டும். வெயிலில் முகம் கருத்து போயிருந்தால் இந்த ஃபேஷியல் மாற்றிவிடும். பிசுபிசுப்பு நீங்க முகத்தில் அதிக எண்ணெய் பசை இருந்தாலே முகம் கருமை அடையும். தலையில் பிசுபிசுப்பை நீக்க ஆப்பிள் சாறு, வெந்தயத்தூள், சீயக்காய் தூள் ஆகியவற்றை வெந்நீரில் கலந்து தலைக்கு தேய்த்து அலசினால் முடி பிசுபிசுப்பு நீங்கிவிடும். ஆப்பிள் இலைகளை காய வைத்து அதனை பொடியாக்கி ஷாம்பு அல்லது சீயக்காய் தூளுடன் கலந்து தலைக்கு தேய்த்து குளித்தால் கூந்தல் மென்மையாகும். அப்புறம் பாருங்கள், உங்கள் முகம் ஃப்ரிட்ஜில் வைத்த ஆப்பிள் போலதான் பளிச்சென்று இருக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய உங்கள் PremTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.